நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இன்னைக்கு ஆன்மீக Sun Anmika Thagavalல இன்னைக்கு நாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்களா, இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்களா இந்த கண் திருஷ்டி யாராவது செஞ்சு வச்சுட்டாங்களா, பில்லி சூனியம் வச்சுட்டாங்களா அப்படிங்கிற டவுட்லாம் நிறைய பேர்த்துக்கு வருது. இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னே இருந்தது. ரொம்ப நாளைக்கு முன்னே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னே அதுக்குன்னு செய்கிற ஆட்கள் நிறைய இருந்தாங்க, செஞ்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு ஒருத்தருக்கு செய்வனை வைக்கணும்னா அதுக்குண்டான செலவாகும் இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு இருபத்தையாயிரரூவா செலவு பண்ணி செய் செய்வனை வைக்கணும் அப்படிங்கிறத ஒர்த்து வந்து உங்களுக்கு இல்லை. இருந்தாலும் நம்முடைய மனசில் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. இப்போ சும்மா காரிய தடங்களாக வருது, இந்த மாதிரி சிறு தெய்வங்களை சிறு தெய்வங்களை வசப்படுத்தி அதன் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து நம்மளுக்கு எதிரிகளுக்கு செய்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் எதிரிகள்கிட்ட செய்கிறது நமக்கு செஞ்சிருந்தா நாம் எப்படியெல்லாம் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டிங்களா, ஃபஸ்ட்டு முதல் நிலையில் இப்போ திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் போய் நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டாவே உங்களுடைய பிரச்சனை, அதாவது இந்த செய்வனை, பில்லி சூனியம், ஏவல், காத்து கருப்பு இந்த மாதிரி இருந்தால் போயிடும். இது மேல்மலையனூர் அம்மன் கோயில். அது இல்லை அப்படின்னா சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோவில் இருக்குங்க. நல்லா கேட்டுங்க, சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன். இந்த கோயில் வந்து பார்த்தீங்களா குறிப்பாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் மட்டும்தான் திறந்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைம் எடுத்து போய்க்கணும். பெரம்பலூர் டு போ பெரம்பலூர் டு சென்னை போகிற வழியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாள் இரவு அங்கே தங்கி அங்கே வந்து குங்கும அர்ச்சனை, குங்குமம் வாங்கி கொடுத்து குங்கும குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு எதிரிகள் தொல்லையோ அல்லது செய்வனை பில்லி சூனியம் தொல்லை எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வேண்டுதல் செஞ்சீங்களா உடனே சரியாயிரும். இந்த ரெண்டு கோயிலும் போக முடியல அப்படின்னு கண்டிப்பாக இந்த ரெண்டு கோயில் போகிறது ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு கோயில் போக முடியல, அது கூட வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பக்கத்தில் உள்ள அங்காளம்மன் கோயில் எங்கே இருக்குன்னுலாம் கேட்டுங்க. அங்கே வந்து பக்கத்தில் உள்ள அங்காளம்மன் கோயிலில் போய் நீங்கள் வேண்டிக்கலாம். அங்கே வந்து பேச்சியம்மன் ஒரு தெய்வம் இருக்கும். பேச்சியம்மன் தான் மனிதனுக்கு உடனே எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக முன்னிலை வகுத்து உடனே வந்து நிற்கக்கூடிய கடவுள் பேச்சியம்மன் தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனை இம்மிடியட்டாக தீரணும்னா உடனடியாக பேச்சியம்மன்ட்ட போய் வேண்டுதல் வச்சுட்டிங்களா அந்த பிரச்சனை இம்மிடியட்டாக தீர்ந்துவிடும். இது நல்லா நினைவில் வச்சிங்க. முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோயிலில் அங்காளம்மன் கோயில்னு இருந்தால் கண்டிப்பாக பேச்சியம்மன்கிற கடவுள் கண்டிப்பாக இருப்பார். அங்கே துணை தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள்லாம் வேண்டிக்கிட்டு பேச்சியம்மன் நல்லா வேண்டிக்கிட்டீங்களா உங்களுடைய பிரச்சனை எதுவும் இருக்காது. நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி.